singer Muhammad Aslam. இவர் என்னதான் நம்ம தமிழ் சினிமாவில் கம்மியான சாங்ஸ் மட்டுமே பாடி இருந்தாலும் இவர் பாடின எல்லா சாங்ஸுமே செம்ம ஹிட்டாக இருக்கு. அப்படி singer Muhammad aslam பாடி கொடுத்து நம்மளோட பிளேலிஸ்ட்ல ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு 4 சாங்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல நாலாவதா ஏகன் படத்துல வந்த இந்த ஒரு வைபான சாங்கை பாடி இருக்காரு. மூணாவதா லவ் டுடே படத்துல வந்து இப்ப வரைக்கும் எல்லாரும் ரசிக்கக்கூடிய இந்த ஒரு அழகான சாங்கை பாடியிருக்காரு.
ஏன் பெண்ணென்று பிறந்தாய்?
ரெண்டாவதா பூவே உனக்காக படத்துல வந்த இந்த ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டான சாங்கை பாடினதும் இவர் தான்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நாட்டாமை படத்துல இவர் ஃபர்ஸ்ட் டைமா பாடி கொடுத்து இப்போ வரைக்கும் நம்ம பிளேலிஸ்ட்ல நீங்காத இடத்த பிடிச்சிருக்க இந்த ஒரு சூப்பரான சாங்.
நான் உறவுக்காரன் உறவுக்காரன் உறவுக்காரன்.
இந்த 4 சாங்ஸ்ல உங்களோட ஃபேவரட் சாங்ஸ் எது எது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.